சூப்பர்.
இன்றைக்கி பாஸ்தா ரெசிபி செய்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாஸ்தா ஆல்ரெடி கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன்.
பாஸ்தாவை வச்சு லைட்டு போட்டியா?
ரொம்ப பிரைட்டாக இருக்குதுங்க. இப்போது ஆனியன்னா vegetable, garlic, corn, beans, capsicum, 2 பச்சை மிளகாய் எல்லாம், டொமேட்டோ வந்து 3 டொமேட்டோ வந்து பியூரி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கிரைண்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது ஆல்ரெடி இங்கே பாருங்கள், பாஸ்தா வெந்துட்டுருக்கு. இப்போ கடாயில் ஆயில் ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ நான் வந்து ஓரியன்டேஷன் மாறிடுச்சு. இப்போ வந்து இதில் நான் பாஸ்தா வெந்துட்டுருக்கு. இப்போ ஆயில் ஹீட் ஆனதில் கார்லிக் ஆட் பண்ணிக்கிறேன். கார்லிக் ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே காட்டு. 2 பச்சை மிளகாய். இந்தாம்மா, கீழே கொட்டக்கூடாதுமா. ஆயில் அது மேலே லைட்டு மேலே படுது, பரவாயில்லையா?
ஒன்றும்
இது வெஜிடபிள்லாம் ஆட் பண்ணி பாஸ்தா பண்ணுறேன். ஒரு 3 ஆனியன் இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சு அதை ஆட் பண்ணிக்கிறேன். கீழே கொட்டக்கூடாது. இந்த அங்கே பாரு, கீழெல்லாம் இருக்கு பாரு, கீழெல்லாம் கொட்டக்கூடாது.
இந்த லைட்.
இங்கே தீபாவளி முன்னாடி பசங்க எல்லாம் வந்து பட்டாசு வெடிச்சு விளையாடிட்டு இருக்காங்க அப்பார்ட்மெண்ட்டில்.
இப்போ வந்து பாஸ்தா வந்து வெஜிடபிள் போட்டு செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வெஜ்ஜில் இந்தியன் ஸ்டைலில் வெஜிடபிள்லாம் சேர்த்து பாஸ்தா செய்கிறோம். இந்த சைடு பாஸ்தா வந்துருக்கு. இப்போ வெஜிடபிள்ஸில் ஆட் பண்ணிக்கிறோம். Beans, corn, capsicum plus carrot. Vegetable எல்லாம் சாட்டே பண்ணிக்கலாம். கேரட், கேப்சிகம், பீன்ஸ் வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் கார்ன், இதெல்லாம் வெஜிடபிள் எல்லாம் ஆப்ஷனல் தான் பாஸ்தாக்கு. ஆ கீழே போட்டுக்கலாம். பாஸ்தா ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெரிய கடாயாக வச்சுருக்கா நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக வாங்கின கடாயில் நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு செஞ்சு காட்டுறேன்.
ஓஹோ,
ஏய், அடிக்கக்கூடாது நீ வா. இதில் டொமேட்டோ சாஸ் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸ்லிப்பர் கழட்டுமா? ஸ்லிப்பரு.
இந்த வீடியோக்காக புதுசாக லைட்லாம் வாங்கி போட்டிருக்கேன். இப்போ காரத்தூளில் கொஞ்சம் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். Chilli powder.
கையை போடாத, கையை விடாத.
Okay, chilli powder add பண்ணிவிட்டு கொஞ்சம் வினிகர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் டார்க் சோயா. போடுங்க.
போ.
பாருங்க, கொஞ்சம் ஜூம் காட்டுங்க.
வா. யாரு?
இப்போ வந்து இதில் 3 டொமேட்டோ வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். டொமேட்டோ பியூரே இது ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் தீபாவளியில் ஊருக்கு போவாங்க, பிஸியாக இருப்பாங்க, பட்டாசு விடுவாங்க. அப்புறம் வந்து பார்ப்பாங்க. ஓகே, வாடி செல்லம்,
வா அப்பாண்ட வா, இங்க வா. இங்க வா புச்சி, அப்பாண்ட வா, சீக்கிரம் வா. வா புச்சி, இங்க வா புச்சி, அப்பாண்ட வாடிச்சாங்க வாடிச்சு. நான் தூக்கிறேன் வா புச்சி.
நீங்களே தூக்கிக்க.
வாடிச்செல்லாம் அப்பாண்ட வாடி. யாருன்னா ஒருத்தர் வாங்க அப்பாண்ட வா புச்சி, வாடிச்செல்லாம் நான் தூக்கிறேன் புச்சி. சமத்து வாடி. வா, இங்க வா புச்சி.
இந்த அப்பாட்டு போ. இந்த நிலா இரு இரு. நீலா நீலா. ஓகே.
எங்க பட்ட?
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன செய்யற?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
கபூத்தர் அங்கே பாரு, கபூத்தர் காட்டுங்க. கபூத்தர். இப்போ பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
ம்ஹும்.
உப்பு ஓகே, உப்பு சேர்த்தாச்சு.
ம்.
ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க பாஸ்தா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டேன். எஸ், ஆல்ரெடி இங்கே வேக வச்சுருக்கேன். இதில் வெந்துட்டுருக்க பாஸ்தாவும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. ஓண்டிச்சலோ இரு புஜு.
தரேன்
பாஸ்தாவை ஆட் பண்ணுறேன். ஓகே,
தராங்க தராங்க.
என்னங்க?
தண்ணி
சரி,
தராங்க, இரு, இதை எடுத்துட்டு தராங்க.
என்னங்க தண்ணியா? இந்த இப்போ வந்து இதில் இப்படி மிக்ஸ் பண்ணிடலாம்.
பாட்டில்
என்ன வேணுமா பிச்சு?
இரு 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 இரு, தரேன். பார்த்து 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 கொஞ்சம் ஏன் கொஞ்சம் பதற? இந்தா, இந்தா. ம் ம், ஓகே.
பாருங்க, க்ரீமி இல்லை, juicy tomato juicy pasta is ready now. கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். Pepper powder. Now sprinkle some pepper powder. Vegetable juicy pasta is ready. Tomato puree add பண்ணி கொஞ்சம் சாஸில் ஆட் பண்ணி அப்புறம் வெஜிடபிள் கார்ன், பீன்ஸ், அப்புறம் கேப்சிகம், ஆனியன் எல்லாம் ஆட் பண்ணி ஜூஸி பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான். கொஞ்சம் பாருங்க. ஓகே, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாஸ்தா. சாப்பிட போல டெம்டிங்காக இருக்குல்ல. நீங்களும் இது போல் பாஸ்தா ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி கொதிக்கும் போது பாஸ்தா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெந்து வந்ததும் எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், சர்வ் பண்ணிடலாம். இப்போ ரெடியாங்க.
ம்.
ஓகே, இது வந்து நூடுல்ஸ்க்கு தான் செட் ஆகும். ஓகே, இந்த கரண்டி பூ பூ கை வைக்கக்கூடாது, சூடாக இருக்கும்.
அது அம்மா கொடுத்து நான் குளிச்சுட்டு சாப்பிட்றேன்.
அம்மா கொடுத்துறியா? ஓகே. மேமா மேமா.
பானையும் கொடுத்தது எடுக்குது பாரு.
ஓகே ஓகே, இது கரெக்டாக இருக்கும். Pasta ready. Okay aunty, aunty வாங்க, ஆன்ட்டி கிட்ட கொடுக்கலாம். ஜல்தி ஜல்தியா தோழி.
தண்ணி நல்லா தண்ணி
ஆன்ட்டி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க. சாப்பிடுங்க,
கொதிக்குது அது.
ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. வா வா வா, தூக்கிக்கோங்க தூக்கிக்கோங்க. இங்க வாங்க. ஓகே, அவ்வளோதான். இன்னைக்கு டின்னர் வந்து இந்த பாஸ்தா ரெசிபி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Bye bye, good night சொல்லு Neela. Bye bye, good night. Flip it over. Bye bye bye, good night சொல்லு. Okay bye. ஏன் மச்சி உன் மூஞ்சி மறைச்சிட்ட?
அந்த கிராஸ் வந்துருக்கோம்.
ம்.